பார்ட் 1 வீடியோ ஏற்கனவே போட்டாச்சு, அதோட கண்டினியூட்டி பார்ட் 2 இது பிளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணுறேன். தேவையானவங்க நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ராவணன் வதம் செய்கிற காட்சி. இது ராமர் வந்து வில்ல எடுத்து ராவணனை வதம் செய்கிறாங்க. இதில் வந்து என்னென்ன பொம்மைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் இருப்பாப்புல, ராமன் இருக்காப்புல, ஆஞ்சநேயர் பொம்மைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன் செட் அப்படி செட்டாக வருது. அடுத்தது காதணி விழா. இது தாய் மாமா மடியில் வச்சு காது குத்துற இந்த செட்டு அப்படி ஃபுல்லாக அந்த சீர்வரிசை தட்டு, சொந்தக்காரங்களாம் இருக்கிற மாதிரி இதெல்லாமே சேர்ந்து செட்டாக வருது. இதில் ரொம்ப சூஸ் பண்ணி தான் நான் வீடியோவும் உங்களுக்கு இப்போ பொம்மைகள்லாம் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இது வந்து ஈஸ்வரன் கோயில் பாண்டிச்சேரியில் எடுத்த வீடியோ. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா டென்னிஸ் விளையாடுற மாதிரி ரெண்டு பக்கம் ரெண்டு பொம்மைகள், அப்புறம் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு, அப்புறம் கொப்பைகள் இருக்கு பாருங்க அப்படியே கோல்டு கலரில். இந்த வருஷம் என்னெல்லாம் புதுசாக செட்டெல்லாம் வந்திருக்கும் அந்த செட்டு தான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து வரலட்சுமி செட்டு. அது ஃபுல்லாக தலையாட்டி பொம்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குல்ல, டிங் டிங்னு ஆடிட்டு இருக்காப்புல, ஜோடியாக வச்சுருக்காங்க, பார்க்கவும் அழகாக இருக்குது. இது வந்து இந்த கிருஷ்ணர் வந்து குழந்தைய அடிச்சுட்டு எடுத்து குழந்தை பிறந்தோன்னே எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அப்போ உள்ள அந்த காட்சி இது. அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணுற மாதிரி உள்ள பொம்மைகள் எல்லாம், ஃப்ரூட்ஸ் வச்சு விற்கிற மாதிரி உள்ளதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி சின்ன சின்ன சிங்கிள் பீசஸும் அவைலபிளாக இருக்குது. பீட்ரூட்லாம் பாருங்கள், பீட்ரூட் இருக்குது, ஆனியன் நல்லா ஷைனிங்காக இருக்குது, அதே கலருக்கு கொண்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்குல்ல பார்க்க. அது இந்த கொலு பொம்மையெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, அப்படியே சலிப்பே வராது, அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு வருஷம் என்னென்ன பொம்மைகள்லாம் வந்திருக்குன்னு ரொம்ப ஆர்வமாக தான் போய் நானும் பார்ப்பேன். அதை ஷூட் பண்ணி உங்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து வளையல் வண்டி, வளையெல்லாம் வாங்கி எல்லாரும் போட்டுட்ருக்க மாதிரி இந்த செட்டு இது. இந்த கைலாய மலை அப்படின்னு சொன்னாலே எனக்கு வந்து இந்த திருவிளையாடல் தான் ஞாபகம் வரும். இந்த படம் பிள்ளையார் இருக்காப்புல, முருகன் இருக்காப்புல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வந்து பார்ட் 1ல இருக்குது. பானிபூரி கடை, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான இருக்கிறதெல்லாம் தான் இந்த வாட்டி சூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அதை பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி வைக்கிறேன். வேறு என்னென்ன புது செட்டாக பொம்மையெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத ஷார்ட்ஸ்லேயே அப்படியே நான் ஷேர் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ரீச் ஆகும். அது பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணால் நீங்கள் பார்ட் 1லேருந்து அப்படியே பார்த்துட்டே வாங்க. டெய்லி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.